இது எந்த ஒரு இனத்திற்கு ஒரு சமூகத்திற்கு எதிரானதல்ல. சமூக விரோதிகளை அடையாளம் கண்டு களை எடுக்க வேண்டும் என்கிற கருத்தை டாக்டர் ஐயா அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு பாதிக்கப்பட்ட மக்கள் ஒரு சமூகம் மாத்திரமல்ல, இந்த பட்டியலிலே தொடர்ந்து உழைக்கும் மக்கள் ஒவ்வொரு கிராமத்திலும் பாதிக்கப்பட்டதாக இங்கே குரல் எழுப்பினார்கள். இது ஒரு சமூகத்திற்கான போராட்டம் அல்ல, மனித இனத்தை பாதுகாக்கின்ற ஒரு போராட்டம். காவல்துறையும் தமிழக அரசும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். காவல்துறையில் எண்ணற்ற ஆயுதங்கள் துருப்பிடித்து கிடக்கிறது, எண்ணற்ற ஆயுதங்கள் துருப்பிடித்து கிடக்கிறது. அவைகளெல்லாம் காவல் நிலையத்தில் எதற்காக வைத்திருக்கிறீர்கள் என்கிறதை காவல்துறை அறிக்கையாக சமர்ப்பிக்க வேண்டும். இல்லை என்றால் துருப்பிடித்த ஆயுதங்களை எங்கள் கையிலே தர வேண்டும், நாங்கள் அதை பாதுகாத்துக் கொள்வோம். ஏனென்றால் தென் தமிழகத்திலும் கிழக்கும் மேற்குமாக பரவி விரிந்து தலைவிரித்து ஆடிய கலவரங்களை அடக்கி காட்டியவர் டாக்டர் ஐயா அவர்கள். குண்டு மழையே பொழிந்தால் கூட, குண்டு மழை பொழிந்தால் கூட அஞ்சாத ஒரு சமூகத்திற்கு தன்னை முன்னிறுத்தி அடையாளம் காட்டி ஒழுக்க நெறிகளை கற்றுக் கொடுத்தவர் டாக்டர் ஐயா அவர்கள். இந்த சமூகம் எதற்கும் எப்போதும் பயப்பட்ட சமூகம் அல்ல, பயந்து வாழ்ந்த சமூகமும் அல்ல. எந்த ஒரு சூழ்நிலையிலும் சமூகத்தை, சமூக நீதியை பாதுகாக்க வேண்டும் என்கிற ஒரு மிகப்பெரிய சமூகம் என்றால் அது தேவேந்திர வேளாளர் குல சமூகம் தான். அதுதான் சின்னையா அவர்கள் சொன்னார்கள், எங்களுக்கு சமூக நீதி கற்றுத்தர வேண்டாம், எங்களுக்கு சமத்துவம் கற்றுத்தர வேண்டாம், எங்களுக்கு ஒற்றுமை கற்றுத்தர வேண்டாம், எல்லாவற்றுக்கும் ஒற்றுமையை கற்றுத்தந்து கொண்டிருக்கிறோம். அந்த ஒற்றுமையை பேணி காக்க வேண்டும் என்கிற ஒற்றை கோரிக்கையோடு தான் இந்த கொட்டு மழையிலும் இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இல்லை என்றால் எந்த வாகனமும் போகாது, எந்த ட்ரெயினும் போகாது, விமானமே பறக்காது. புதிய தமிழகம் போராட்டம் அறிவித்தால் விமானமே பறக்காது, விமானமே பறக்காது, விமானமே பறக்காது என்ற போது தொடர் வண்டி எப்படி போகும், பஸ் எப்படி ஓடும்? 10 ஆண்டுகளுக்கு முன்பாக கலைஞருடைய ஆட்சியிலே தமிழகம் எங்கும் பஸ்கள் ஓடாத நிலை ஏற்பட்டது. புதிய தமிழகம் போராட்டம் அறிவிக்கவில்லை. போராட்டம் அறிவிக்க வேண்டிய காலம் வந்தது நிமித்தமே ஆங்காங்கே பல இன்னல்களை மக்கள் சந்தித்தார்கள். அப்பொழுது டாக்டர் ஐயாவிடத்தில் சொன்னேன், இது இந்த சமூகத்தின் மீது சொல்லப்படுகிற ஒரு பழி சொல்லாக இருக்கும், ஆகவே பசுகளை இயக்கும்படி நீங்கள் சொல்லுங்கள் ஐயா என்று சொன்னேன். ஏனென்றால் பொங்கல் வேலை, தை மாதம் பொங்கல் நேரத்தில் ஐயா அவர்கள் சொன்னார்கள், இந்த மாதிரி போராட்டங்கள் நம் மீது கெட்ட பேரை உண்டாக்கும்படி செய்கிறார்கள், ஆகவே பஸ்ஸை இயக்குவதற்கு தமிழக அரசுக்கு நாம் அறைகூவல் விடுப்போம் என்று சொன்னார்கள். அப்படி தமிழர்களுடைய நலம் காண, தமிழர்களுடைய நலத்தை பேண புதிய தமிழகம் உருவாக்கப்பட்ட கட்சி தானே தவிர இது ஒரு ஜாதி கட்சி, மத கட்சி அல்ல. சிலர் நினைக்கிறார்கள் பிஜேபி இருக்கிறதுனால இது மதவாத சக்தி என்று. இல்லை, மனிதநேய சக்தியை உருவாக்கி கொண்டிருக்கின்ற ஒப்பற்ற தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் வழியிலே இந்திய குடியரசுக் கட்சி அதனுடைய தேசிய தலைவர் மாண்புமிகு ராம்தாஸ் அத்வாலே அவர்கள் இன்றைய காலையிலே இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ளுங்கள். தென் தமிழகத்தில் நடக்கிற கலவரத்தை அரசும் காவல்துறையும் கட்டுப்படுத்த தவறுமையானால் தமிழக அரசு கலைக்கப்படும் என்று சொன்னார்கள். தென் தமிழகத்திலே நடைபெறுகின்ற கலவரங்களை, அதாவது இந்த கலவரம் அல்லது இது இந்த கலவரம் என்று சொன்னால் இன்று தீக்காடாக ஆயிரும், சுடுகாடா மாறி இருக்கும். இவர்கள் மூடர்களும் முடவர்களுமா இருக்கிறார்கள். ஒத்தையில போறவர்களை வழிமறித்து தாக்குறது இது கோழைத்தனம். கோழை செய்கிறவன். இப்படிப்பட்ட சமூகம் வெட்கப்பட வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை, அது எந்த சமூகமா இருந்தாலும் சரி, இப்படிப்பட்ட சமூகத்திற்கு தன்னை தலைவர் என்று சொல்லுகிறவன் வெட்கப்பட வேண்டும், அவனை பெற்றவன் வெட்கப்பட வேண்டும். ஏனென்றால் ஒழுக்க நெறிகளை கற்றுத்தருகின்ற ஒரு சமூகமாக இந்த இடத்திலே கூடியிருக்கிறோம். அதற்காகவே ஐயா அவர்கள் உரைக்காக என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். போராட்டங்களை தொடர வேண்டாம், தமிழக அரசுக்கு நெருக்கடி வேண்டாம் என்று நினைத்தால் ஆங்காங்கே நடக்கின்ற வன்முறைகளை உடனே இந்த நாளையிலிருந்து கட்டுப்படுத்த தமிழக அரசும் காவல்துறையும் முன்வர வேண்டும் என்று சொல்லி இந்திய குடியரசுக் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.